தூத்துக்குடி மாவட்டம் அமலிநகர் மீனவ மக்களின் நலன் கருதி தூண்டில் வளைவு அமைத்து தரப்படவில்லை என்றால் அதிமுக சார்பில் விரைவில் போராட்டம் நடத்தப்படும் என மாவட்ட ஆட்சித்தலைவர் சந்திப்பு மனு அளித்த அதிமுக முன்னாள் அமைச்சர் எஸ்பி சண்முகநாதன் இதை தெரிவித்தார். தூத்துக்குடி தெற்கு மாவட்ட அதிமுக செயலாளரும் முன்னாள் அமைச்சருமான எஸ்பி சண்முகநாதன் தலைமையில் கழக மாநில அமைப்புச் செயலாளர் என் சின்னத்துரை, மாநில அமைப்பு சாரா ஓட்டுநர் அணி இணைச் செயலாளர் பெருமாள் சுவாமி, மாநில எம்ஜிஆர் மன்ற இணைச் செயலாளர் ஹென்றி தாமஸ், மாநில வழக்கறிஞர் பிரிவு இணைச் செயலாளர் பிரபு, பகுதிச் செயலாளர் சேவியர் உள்ளிட்ட அதிமுகவினர் இன்று தூத்துக்குடி மாவட்ட ஆட்சியர் இளம்பகவத்திடம் திருச்செந்தூர் அமளி நகர் மீனவ மக்களின் நலன் கருதி தூண்டில் வளைவு அமைத்துக் கொடுக்க வேண்டும் என வலியுறுத்தி மனு அளித்தனர். அப்பொழுது அவர் பேசும்பொழுது, தமிழக அரசு விரைவில் மீனவர்களின் பிரச்சினையை தீர்க்கவில்லை அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி அனுமதி பெற்று அப்பகுதி மக்களை திரட்டி அதிமுக சார்பில் மிகப்பெரிய போராட்டம் நடத்தப்படும் என அவர் தெரிவித்தார்.
தூத்துக்குடி மாவட்டம் திருச்செந்தூர் சட்டமன்ற தொகுதி தூத்துக்குடி திருச்செந்தூர் நகராட்சி பகுதியில் உள்ள அமளி நகரில் நெடுங்காலமாக மீனவர்களின் பிரச்சனையான தூண்டில் வளைவு பாலத்தை தூண்டில் வளைவு வேண்டுமென்று அந்த மக்கள் கோரிக்கை வைத்திருந்தார்கள். ஆண்டாண்டு காலமாக கோரிக்கை வைத்திருந்தார்கள். அது இப்பொழுது 2023ஆம் ஆண்டு அந்த திட்டம் நிறைவேற்றப்பட்டது. எப்படி நிறைவேற்றப்பட்டது என்றால், அவங்க கேட்டது, மீனவ மக்கள் கேட்டது தூண்டில் வளைவு. அவங்க கேட்டது தூண்டில் வளைவு. ஆனால் இவங்க போட்டிருக்க தூண்டில் பாலம். அந்த தூண்டில் பாலத்தை போட்டதுனால அந்த பைபர் படகுலாம் அது நொறுங்கிரும். அந்த அந்த அழுத்தத்தினால, கடல் அழுத்தத்தினால அதெல்லாம் அவங்க அடித்து அங்கே இங்கேயும் அடித்து அது நொறுங்கிரும். அது தூண்டில் வளைவை முறையாக போடுறதுனால இன்றைக்கி அந்த மாதிரி ஒரு கஷ்டத்தை அந்த அமளி நகர் மீனவர்களுக்கு கஷ்டப்படுறாங்க. ஒரு 250 அது என்ன படகு, பைபர் படகு, 250 பைபர் படகு இருக்குது. ஒரு 500 குடும்பம் இருக்குது, வீடு இருக்குது, 3000 மக்கள் இருக்காங்க. இவங்க வாழ்வாதாரம் இன்றைக்கி பெரிதும் பாதிக்கப்பட்டிருக்கு. 25 நாளைக்கு மேலே அதாவது நிறுத்தம், மீன் பிடிக்க கடலுக்கு யாரும் மீன் பிடிக்க யாரும் போகலை மீனவர்கள். அப்போ அவங்க வாழ்வாதாரம் பாதிக்கப்படுது. நேற்றைய தினம் அந்த கடற்கரை மீனவர்களைச் சேர்ந்த கடற்கரை கிராமத்தை சேர்ந்த அனைவருமே போய் அமளி நகரில் ஆர்ப்பாட்டம் நடத்தியிருக்காங்க, போராட்டம் நடத்தியிருக்காங்க. தொடர்ந்து 26 27 நாளாக இன்றைக்கி போராட்டம் நடந்துக்கிட்டு இருக்கு. அரசு தரப்பில் யாருமே போகலை, மாவட்ட நிர்வாகமும் போகல, அரசும் போகல, அதாவது அந்த தொகுதியைச் சேர்ந்த சட்டமன்ற உறுப்பினர் இன்னைக்கு அந்த துறைக்கே அமைச்சராக இருக்கிற அனிதா ராதாகிருஷ்ணன் முதற்கொண்டு அந்த இதை போய் பார்வையிட போகல, அந்த மக்களை சமாதானப்படுத்த போகலை. அப்படிங்கிறதுனால இன்றைக்கி அந்த போராட்டம் மேலும் மேலும் வலுவடைஞ்சிக்கிட்டு இருக்கு. வலுவடைஞ்சு இன்றைக்கி மாவட்டம் முழுவதும் உள்ள மீனவர்கள் எல்லாம் சேர்ந்து போராட்டம் பண்ணக்கூடிய ஒரு சூழ்நிலை இன்றைக்கி ஏற்பட்டிருக்கு. இதுக்கு விரைவாக மாவட்ட நிர்வாகம் இல்லைன்னா அரசு நடவடிக்கை எடுத்து அந்த போர்க்கால நடவடிக்கையில் அதை முடித்தா மட்டும்தான், அதை தூண்டில் வளைவு போட்டால் மட்டும்தான் அந்த பிரச்சனை முடிவுக்கு வரும். இப்போ போட்டிருக்கிற கேட்டது தூண்டில் வளைவு, போட்டிருக்கிறது தூண்டில் பாலம். இதனால் மக்களுக்கு எந்த பிரயோஜனமும் இல்லை. இதுதான் முக்கியமான ஒரு கருத்து. இப்போ கலெக்டர் வந்து சொல்லியிருக்கோம், கலெக்டரும் நீங்களும் போய் பார்க்கலன்னு சொன்னோம். அதை நான் பேசுகிறேன்னு தான் கலெக்டர் சொல்கிறாரு தவிர நான் போய் அந்த இடத்த பார்ப்பேன்னு கலெக்டர் சொல்லலை. அதனால் போய் பார்த்தா தான் அது உண்மை நிலமை புரியும், அந்த மக்களும் சமாதானம் அடைவாங்க. அதனால் இப்படி ஒரு சூழ்நிலையில் அந்த மக்களை பரிதவிச்சுக்கிட்டு இருக்காங்க. மேலும் அவங்களுக்கு நிவாரணம் கிடைக்கலன்னா எங்களுடைய பொதுச் செயலாளர், அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய பொதுச் செயலாளர் எடப்பாடியார் அவர்களின், தமிழ்நாடு முன்னாள் முதலமைச்சர் எடப்பாடியார் அவர்களின் கவனத்துக்கு கொண்டு சென்று அதிமுக சார்பாக மிகப்பெரிய ஒரு ஆர்ப்பாட்டம் நடத்துவதற்கு நாங்கள் தயாராகி கொண்டிருக்கிறோம் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உங்கள் KaramTVயை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். அதோடு பெல் பட்டனையும் கிளிக் செய்யுங்கள்.